பேரன்பு சீரியல் ஜூலை 15 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்திக், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்ததில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கை கையில் கொடுக்குறாங்க சண்மதி. இதெல்லாம் எதுக்குங்க அப்படின்னு கார்த்திக் கேட்கவும், இல்லை நீங்கள் தனியாக தானே இருக்கீங்க, இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிறாங்க கார்த்திக்கும், கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ராஜி, கார்த்திக்கோட அப்பா கார்த்திக், அப்புறம் அவங்க மாமான்னு 4 பேருமே வானதி ஃபோட்டோ முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுருக்காங்க. வானதி, நீ எங்களுக்கு மருமகளாக இருக்கும்போது நிறைய நல்லது செஞ்சுருக்க, அதே மாதிரி இப்போ சாமியாக இருக்கிறப்பவும் எங்களுக்கு நல்லது செய்வேன்னு நினச்சதா நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னு ராஜி வேண்டிக்கிட்டு கயிறு எடுத்து கார்த்திக், இது சமயபுரத்து மாரியம்மன் மடியில் வச்சு எடுத்துட்டு வந்த தாய்த்து, வானதி மாதிரியே இருக்கிற சண்மதி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு வேண்டிக்கிட்டு வந்து இந்த கயிறை கட்டுறேன், கையை காட்டு அப்படின்னு சொல்லி கையில் கயிறை கட்டி விடுறாங்க. சக்தி வாய்ந்த அம்மன் நம்ம வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றும், இந்த கயிறு எப்பவும் உன் கையிலேயே இருக்கணும் அப்படின்னு ராஜி சொல்லவும் சரி வாங்குறாங்க. உங்க விருப்பம் தான் என் விருப்பமும், இந்த கயிறு எப்பவும் என் கையிலேயே இருக்கும்னு கார்த்திக் சொல்லவும், ராஜி, சண்மதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு உன் உடம்பையும் மனசையும் வருத்திக்கிட்டு நீ எவ்வளோ போராடுறேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், உன்னுடைய கஷ்டம் வீண் போகவே போகாது, கண்டிப்பாக சண்மதி இந்த வீட்டுக்கு மருமகளாக வருவா அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்லிட்டு இருக்க. அந்த நாள் எப்போ வரும்னு காத்துட்டு இருக்காங்க, அவ மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா பழைய கலகலப்பு வந்துருங்க அப்படின்னு ராஜி சொல்ல, பழையபடி கண்டிப்பா நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம் ராஜி, என்ன சம்பந்தி நம்ம சொல்றது சரிதானே அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்க, ஆமா சம்பந்தி சரிதாங்கிறாங்க கார்த்திக் மாமாவும். அப்புறம் ராஜி, உன்னோட வேண்டுதலெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுல அப்படின்னு கேட்க, முடிஞ்சதுங்கிறாங்க ராஜி. அப்ப இனிமேல் கோயிலுக்கு போற வேலையே இருக்காது, ஆஃபீஸ்க்கு தான், ஆஃபீஸ் வேலையை போய் பார்க்கலாம் சரிதானே அப்படின்னு கேட்க, கோயிலுக்கு போகாம எப்படிங்க இருக்க முடியும், மன ஆறுதலுக்கு அப்பப்போ போய் தானே ஆகணும், ஆனா இன்னைக்கு ஆஃபீஸ் தான் போறேன் அப்படின்னு ராஜி சொல்லவும், அப்ப கார்த்தி நீ அம்மா கூட ஆஃபீஸ் போயிட்டு வாடா அப்படின்னு சொல்ல, கார்த்திக் அப்படியே தட்டு தடுமாறி அப்படியே பதில் சொல்றதுக்குள்ள, ஓ புரியுது புரியுது, நீ ஏதோ ஃப்ரெண்டு கூட சைட்டு பார்க்க போறேன்னு சொன்னல, போயிட்டு வா போயிட்டு வா, சரி ராஜி நீ கிளம்பு அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்ல, சரிங்க நான் கிளம்புறேன்னு ராஜி கிளம்புறாங்க. சரி கார்த்திக் உன் ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுவாங்க, நீ கிளம்பு அப்படின்னு கார்த்திக்கே அனுப்பிச்சு வச்சுறாங்க. பாத்தீங்களா சம்மந்தி, ஆஃபீஸ் போன்னு சொன்னதும் அவன் முகம் அப்படியே மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஏதோ யோசனையிலேயே இருக்காங்க கார்த்திக் மாமா ஒரு பக்கம். நீங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து முகமே மாறி போயிருக்கு அப்படின்னு சொல்ல, நம்ம ரெண்டு பேரும் சண்மதியை பொண்ணு கேட்டு போன விஷயம் அமுதாக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, என்ன சம்மந்தி என்ன சொல்றீங்க, அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்கவும், அவ ஒரு முறை என்கிட்ட வானதி மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொன்னான், அவகிட்ட என்ன வளர்ற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் எப்படியோ சண்மதியை ஃபாலோ பண்ணி போய் நம்ம பொண்ணு கேட்ட விஷயத்த சண்மதி கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கா, இது நம்மளுக்கு நல்லது இல்லை சம்மந்தி அப்படின்னு கார்த்திக் மாமா சொல்லிட்டு இருக்க, அதான் சம்மந்தி குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் ராஜி தன்னை வருத்திக்கிட்டு கோயில் குளம்னு ராத்திரி பகல்னு பார்க்காம சண்மதிக்காக போராடிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் கார்த்தி தன்னுடைய ஸ்டேட்டஸை விட்டுட்டு டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த நேரத்துல போய் அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்லிட்டு இருக்க, இங்க பாருங்க சம்மந்தி, நீங்க வருத்தப்படணும்னு சொல்லல, அவ சாதாரண ஆள் இல்ல, இன்னைக்கு நம்ம ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு கிடக்குறோம்னா அதுக்கு பெரும் பங்கு அவ தான். தங்கச்சிமாவும் மாப்பிள்ளையும் அவங்க சைடு முயற்சி பண்ணிட்டோம், நம்ம இன்னொரு பக்கம் சண்மதியை சந்திச்சு அவ கையில காலில் விழுந்தாது சண்மதியை மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிடணும் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கார்த்திகோட மாமா. இன்னொரு பக்கம் ராஜிமா ரொம்ப ஹாப்பியா சண்மதி வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்கன்னு சண்மதி அம்மா கூப்பிட, ஊர் பயணம் எல்லாம் நல்லா இருந்துச்சான்னு ராஜிமா கேட்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நீங்க கூட சமயபுரம் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஆமாங்க, ஒரு வேண்டுதல்ங்கிறாங்க ராஜிமா. சமயபுர மாரியம்மன் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்கிறாங்க சண்மதியோட அம்மா. சாரிம்மா, நான் இல்லாதனால உனக்கு தான் வேலை அதிகமாக இருக்கும் அப்படின்னு சண்மதி அண்ணியை பார்த்து ராஜிமா சொல்லவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜிமா, நாங்கள் கடையில் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சண்மதி அண்ணா சொல்லவும் அப்படியே லைட்டாக கோவமாக பார்க்குறாங்க சண்மதியோட அண்ணி. அச்சச்சோ சாரிம்மா, நான் கோயிலுக்கு போனதால அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள, அச்சச்சோ ராஜிமா நீங்கள் வேற, அவன் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கான், ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறது ரெகுலராக பண்ணுறது தானே. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நீங்கள் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிங்களே பச்சை மிளகா வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு தொக்கு, அது என் சம்மந்தி வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால உங்களை ஒரு வாரம் ஊருக்கு அனுப்பி வைக்க சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லிட்டு இருக்க, எதுக்கு அப்படின்னு மேல இருந்து வராங்க சண்மதி. அங்க உங்க சம்மந்திக்காரங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும் அதானே, நான் ராஜிமாவை விட மாட்டேன், ராஜிமா நீங்க இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாது, அதுவும் என்னை விட்டு போவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே சண்மதியோட அண்ணி அத்தை அந்த கிஃப்ட்டுங்கிறாங்க. ஆமா மறந்தே போயிட்டேன், போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கவும் அவங்களும் எடுக்க போயிட்டாங்க. கிஃப்ட்டை சண்மதியோட அம்மா ராஜிமா கொடுக்கவும், என்னமோ வெளியாள் கொடுக்குற மாதிரி பாக்குறீங்க, உங்களை நாங்க இந்த வீட்டில் ஒரு ஆளாக தான் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் சண்மதியும் வாங்கிக்க சொல்றாங்க. உடனே ராஜிமாவும் வாங்கிக்கிறாங்க. ராஜிமா இந்த வீட்டில் நீங்க செய்யற வேலைக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மி, இன்னும் நிறைய செய்யணும், நான் இந்த மாசம் சம்பளம் வாங்கினது முதல் வேலையா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வாங்கி தர போறேன், நீங்க வேணா பாருங்க அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா கிராஸ் பண்ணி சண்மதியோட அப்பா வராங்க. அங்க யாரை பாக்குறீங்க, நம்ம ஐயா பாண்டிய பாத்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவும், அப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லவும், பரவாயில்ல விடு, செல்ல பொண்ணு அவ பாட்டுக்கு அவ பேசட்டுமே அப்படின்னு சண்மதி அப்பா சொல்லவும், இங்க பாருங்க ஐயா பாண்டி, நான் ராஜிமாக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுனால நீங்கள் அவங்க சம்பளத்தில் எதுவும் குறைச்சிடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, ராஜிமா நம்ம அன்னைக்கு பேசணும்ல எக்ஸ்ட்ரா சம்பளம், அதை நான் உங்களுக்கு தரேன் அப்படிங்கிறாங்க சண்மதி. அம்மா இந்தாங்க சாமி பிரசாதம்னு சொல்லி ராஜிமா அவங்க கையில் வச்சிருந்த பேக்கை கொடுக்குறாங்க சண்மதி அம்மா கிட்ட. சண்மதி உன் கையை காட்டு, இந்த சாமி கயிறை உன் கையில் கட்டணும் அப்படின்னு சொல்லி, எதுக்குன்னு சண்மதி கேட்கவும், சாமி கயிறு எதுக்கு கையில் கட்டுவாங்க, சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும் தான் அப்படின்னு சண்மதி அப்பா சொல்லிட்டு இருக்க, எனக்கு தான் கல்யாணம் வேணாம்னு சொல்றேன்ல, நீ கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டா நாங்கள் பெரியவங்க அப்படியே விட்டுற முடியுமான்னு சண்மதி அம்மா கேட்க, என்ன ராஜிமான்னு கேட்க ஆமாங்கிறாங்க ராஜியும். என்ன ராஜிமா நீங்களும் ஓகேன்னு சொல்றீங்க அப்படின்னு சண்மதி கேட்க, ராஜிமா குலதெய்வ கோயில்ல சாமி கும்பிட்றப்ப கூட சீக்கிரமா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும்னு சாமி ஆடி சொன்னாரு அப்படின்னு சண்மதி அம்மா சொல்லிட்டு இருக்க, இது என்கிட்ட முன்னாடியே நீங்க சொல்லலன்னு கேக்குறாங்க சண்மதி. சொன்னா நீ கல்யாணம் வேணான்னு சாமி ஆடிடுவ, அதுக்கு தான் உங்க அம்மா சொல்லாம இருக்கா அப்படின்னு சண்மதி அப்பா சொல்லிட்டு இருக்க, இங்க பாருங்க ராஜிமா, இவங்களுக்காக நான் இந்த கயிறை உங்களுக்கு கட்டிக்கல, உங்களுக்காக நான் கயிறை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறாங்க. நீ சீக்கிரமா எங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு சொல்லி நினைச்சிட்டே கயிறை கட்டுறாங்க ராஜிமாவும். உங்களையெல்லாம் வந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா கன்னத்தை கிள்ளிட்டு அப்பா அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க சண்மதியும். ஒரு கேஸ் ஃபைலை கிளியர் பண்ணி கொடுத்ததுக்காக சந்தோஷம் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க கண்மணி. அதை பார்த்து உடனே ஸ்டன்னாகி நிற்கிறாங்க சந்தோஷ். இங்கே பாரு சந்தோஷ், என்ன ஒரு ப்ராப்ளத்திலிருந்து நீ காப்பாற்றின, அதுக்காக தான் உன்னை நான் ஹக் பண்ணேன், மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கிளம்பிடுறாங்க. உடனே சண்மதி வந்து லவ்ங்கிறது ஃபோர்ஸ் பண்ணி வரக்கூடாது, அதுவாக வரணும், புரியுதா இப்போ வரைக்கும் கண்மணி நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்த்துட்டு இருக்கா. ஓவரா ரியாக்ட் பண்ணி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையும் கெடுத்துக்காத. சரியானு சண்மதி கேட்க சரிங்கிறாங்க சந்தோஷம். இன்னொரு பக்கம் சண்மதி ஆஃபீஸில் ஒரு ஹிந்திக்கார லேடி குழந்தைய வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க யாருக்குமே புரியல. கரெக்டாக அந்த டைமில் கார்த்திக் வராங்க. நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமான்னு சண்மதி கிட்ட கேட்கவும் எங்களுக்கே ஒன்றும் புரியல, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் வேணா ட்ரை பண்ணுறேங்கிறாங்க கார்த்திக். சரி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க சண்மதியும். கார்த்திக் சூப்பராக தெளிவாக பேசி அவங்களோட ப்ராப்ளத்தை அப்படியே புரிய வச்சிடறாங்க சண்மதிக்கும். சரி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடு, நாங்கள் இருக்கோம்னு சொல்லிடு அப்படின்னு சண்மதி சொல்கிறாங்க. இதை வாங்கி அப்படியே கார்த்திக்கும் சொல்கிறாங்க. கார்த்திக் எங்களுக்கே இதெல்லாம் புரியல, உனக்கு எப்படி புரிஞ்சது, நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் என்னங்க பேசிக்காக ஒரு டிகிரி தான் முடிச்சிருக்கேன், உங்களவுக்கெல்லாம் நான் படிக்கல அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், ஆனால் உன்னோட பேச்சு, பாடி லாங்குவேஜ், ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப படிச்சவங்க மாதிரியே இருக்கே, ஆனால் நீ பேசிக் டிரைவர் அப்படின்னு சண்மதி கேட்க, அதான் நான் டிகிரி முடிச்சிருக்கேன்னு சொன்னேனே, அதுவும் நல்ல படிப்பு தானே அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அதுவும் இல்லாமல் மொபைலில் 2 வருஷமாக கேப் டிரைவர் வேலை பார்த்தேன், அதனால தான் ஹிந்தி தெரியுது அப்படின்னு சொல்ல, அதனால தான் ஹிந்தி இவ்வளோ ஃப்ளூயண்ட்டாக பேசுறியா, எனிவே thanks for helping சொல்லி ஷேக் ஹேண்ட் கொடுக்குறாங்க சண்மதி கார்த்திக்கு. கார்த்திக் நானும் கயிறு கட்டியிருக்கேன், ஆனால் என்ன மாதிரி நீயும் கட்டியிருக்கியே அப்படின்னு கேட்க, ஆமா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, இந்த கயிறு எங்க கட்டின அப்படின்னு கேட்க, எங்க அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து ஏதோ வேண்டுதல்னு கட்டி விட்டாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, எனக்கு கூட எங்க வீட்டு சமையல்காரமா தான் கட்டி விட்டாங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, எனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டி எங்க அம்மா கையில கயிறு கட்டி விட்டாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்ல, எனக்கு கூட சீக்கிரமா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிதான் சமையல்காரம்மா கையில கயிறு கட்டி விட்டாங்க அப்படின்னு சண்மதி சொல்ல, நம்ம கட்டியிருக்கிற கயிறு மட்டும் இல்லை அவங்களோட வேண்டுதலும் ஒரே மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சண்மதி கேட்க, ஆமா இல்லைங்கிறாங்க கார்த்திக்கும். சரி அவங்க ஆசைப்பட்டி அவங்க வேண்டுதல் நடந்தா சரி அப்படின்னு சண்மதி சொல்லிட்டு, நீ போய் உன் வேலையை பாரு, எனக்கு ஒரு கிளைண்ட்டோட மீட்டிங் இருக்கு, நான் அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படிங்கிறாங்க கார்த்திக்கும். சண்மதி ஒரு கிளைண்ட்டை பார்க்கலான்னு சொல்லி வெளியே வராங்க. அந்த டைம்ல கார்த்திக்கோட அப்பாவும் மாமாவும் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்ததும் சண்மதி பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா அப்படின்னு கேட்க, திரும்ப திரும்ப நாங்க வர்றது நீ பாக்குறதுக்கு என் மருமக மாதிரியே இருக்கமா, அதனாலதான் அப்படின்னு கார்த்திக் அப்பா சொல்ல, அங்கிள் நான் உங்க மருமக மாதிரி தான் இருக்கேன், ஆனா நீங்க என்னமோ சொந்த மருமகன் நினைச்சு வீட்டுக்கு வேற வந்துட்டீங்க, அது மட்டும் இல்லாம போற இடத்துக்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்றீங்க, என்னதான் ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அம்மா உன்னை அவங்க மருமகள் ஆக்கிக்கிறதுக்காக தான் இவ்வளோ போராடுறாங்க, அது ஏமா புரிய மாட்டேங்குது உனக்கு அப்படின்னு கார்த்திக் மாமா கேட்க, உடனே சண்மதி கார்த்திக் கால் பண்ணி வர சொல்றாங்க. கார்த்திக்கும் ஏதோ இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு வராங்க. ஏதோ உங்க மருமகளை இன்னொரு பிறவி எடுத்துட்டு வந்த மாதிரி சும்மா சும்மா எங்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, உங்க மருமக வேற நான் வேற, எனக்கு தெரிஞ்சு உங்க வீட்டுக்கு நீங்க மருமகளை தேடுற மாதிரி தெரியல, ஏற்கனவே இருந்தவங்களுக்கு இப்போ நீங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு ஆள் தேடுற மாதிரி இருக்கு, இதுக்கு நான் இல்ல வேற எந்த பொண்ணும் ஒத்துக்க மாட்டா அப்படின்னு கார்த்திக் அப்பா மாமா கிட்ட சண்மதி சொல்லிட்டு இருக்கவும் கரெக்டா கார்த்திக் வந்துடுறாங்க. அப்படியே கார் கண்ணாடியை இறக்கி பாக்குறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.